இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நாளிலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள இருக்கின்ற ஆண்டவருடைய வார்த்தை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் மொழிந்த ஐந்தாவது வார்த்தை, தாகமாய் இருக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் 19வது அதிகாரம் 28வது வசனம். அதன் பின்பு எல்லாம் முடிந்தது என்று இயேசு அறிந்து வேத வாக்கியங்கள் நிறைவேறத்தக்கதாய் தாகமாய் இருக்கிறேன் என்றார். மனித வாழ்வின் இன்றியமையாத ஒன்று தாகம். தாகம் இல்லாத ஒரு மனிதனை பார்க்க முடியாது. மனித வாழ்வின் தேவைகளில் மிக முக்கியமானவை மூன்றே மூன்று தான்: உணவு, உடை, உறைவிடம். இதிலே உணவை நாம் உட்கொண்டால் தாகத்திற்கு ஏதாகிலும் குடிக்க வேண்டும் என்பதே உலக நியதி. தாகத்திற்கு நாம் தண்ணீரை அருந்துவது மட்டுமல்ல, பல விதங்களில் நம்முடைய தாகத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் முயற்சி செய்வது உண்டு. இப்படி இயேசுநாதர் சிலுவையிலே அங்கிருந்த மக்களுக்கு மன்னிப்பை கொடுத்தவர், உடனிருந்த கள்வனுக்கு பரதீசின் வாழ்வை கொடுத்தார், தன்னுடைய அன்பான தாய்க்கு ஆதரவை கொடுத்தார். உரிமையோடு பிதாவினிடத்தில் போராடி, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று உரிமையோடு போராடின ஆண்டவர் இப்பொழுது தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் கவனிக்கிறோம். குறிப்பாக இந்த தாகம் எப்படிப்பட்டது என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். முந்தின நாள் இரவு பஸ்கா உணவின் போது கூட ஆண்டவர் எதையும் சாப்பிட்டதாய் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. இரவிலே அவரை கைது செய்கிறார்கள், 6 இடங்களிலே விசாரிக்கிறார்கள். அதோடு மட்டுமில்லாமல் அவரை சாட்டையால் அடிக்கிறார்கள். பல மைல் தூரம் அந்த சிலுவையை சுமந்து வரும்படியாய் அவரை பலவந்தப்படுத்துகிறார்கள். இப்படி எல்லா நிலையிலும் ஆண்டவர் வேதனையோடும் கண்ணீரோடும் நிற்பதை நாம் பார்க்க முடியும். ஒரு பக்கத்தில் கெத்செமனே தோட்டத்தில் இரவு முழுவதும் போராடின அந்த போராட்டம் இருந்தது. இரத்த நாளங்கள் உடைந்து இரத்தம் வேர்வையாய் பாய்ந்ததை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அதன் பிற்பாடும் அவர் தண்ணீர் அருந்துவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு சாதாரண மனிதனாய் ஆண்டவர் சிலுவையிலே தொங்குகின்ற நேரத்தில் அவர் பட்ட பாடுகள் கொஞ்சமல்ல. அந்த வேதனையும் பாடுகளும் அவரை முழுவதும் அமிழ்த்த சிலுவையில் தொங்கினவராய் ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லி வேதனையோடு தண்ணீர் கேட்டதை தான் நாம் பார்க்க முடியும். இன்னொரு பக்கத்திலே 5000 பேருக்கு மேற்பட்டவர்களுக்கு உணவை கொடுத்தவர், கானாவூர் திருமண இல்லத்தில் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினவர். இப்படிப்பட்ட அற்புதத்தை ஆண்டவர் செய்திருந்தாலும் மனிதனாக சிலுவையிலே தொங்குகிற அனுபவம் என்பது ஆண்டவருடைய வாழ்விலே அது வேதனை நிறைந்த ஒன்றாயிருக்கிறது. ஒரு பக்கத்தில் தன்னுடைய சரீரத்தில் ஏற்பட்ட காயங்கள், அதிலிருந்து இரத்தம் பாய்ந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. யாரும் அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்ததாய் பரிசுத்த வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. ஆனால் இந்த இடத்துல ஆண்டவர் குடிப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என்று கேட்கிற ஒரு அவல குரலை நாம் இந்த இடத்திலே பார்க்க முடியும். ஒரு முறை ஒரு மனிதர் தன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட சிறு பிரச்சனைக்காக இனி நான் வாழ்வது சரியல்ல, உயிரோடு இருந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி தன்னைத்தானே மாய்த்துக் கொள்வதற்காய் சிறிது பெட்ரோலை வாங்கி உடலிலே ஊற்றி நெருப்பை பற்ற வைத்து விட்டார். அரைகுறையில் வெந்து அப்படியே கிடந்து வேதனைப்பட்ட அந்த மனிதர் அவருடைய வாயிலிருந்து ஒரே ஒரு வார்த்தை தான் வெளிவந்து கொண்டிருந்தது: குடிப்பதற்கு தண்ணீர் தாருங்கள், குடிப்பதற்கு தண்ணீர் தாருங்கள். சுற்றி இருந்த மக்கள் இவர் நெருப்பினால் வெந்தபடியால் தண்ணீர் குடிப்பதற்கு கொடுக்க கூடாது என்று சொல்ல, அந்த மனிதர் திரும்ப திரும்ப கேட்ட ஒரே ஒரு வார்த்தை, குடிப்பதற்கு தண்ணீர் தாருங்கள். அந்த தண்ணீர் என்பது ஒரு மனித வாழ்வின் எவ்வளவு தேவையானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். எந்த நிலையிலும் தண்ணீர் இல்லாமல் இந்த உலகத்தில் மனிதன் வாழ முடியாது. ஆனால் இன்றைய நாட்களிலே சில இடங்களிலே தண்ணீர் குறைவுகள் இருப்பதையும், தண்ணீர் பற்றாக்குறையினால் மக்கள் பல மைல் தூரம் நடந்து சென்று தண்ணீர் எடுத்துவிட்டு வருவதையும் நாம் காண முடிகிறது. எந்த அளவிற்கு தண்ணீர் முக்கியமானது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இயேசுநாதர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டே தாகத்திற்கு தண்ணீரை கேட்பதை பார்க்க முடியும். சமாரிய பெண்மணிக்கு நான் தாகத்திற்கு தாய் என்று கேட்ட பொழுது அந்த சமாரிய பெண்மணி கேட்ட கேள்வி, நான் சமாரிய பெண்ணாய் இருக்கிறேன், நீர் ஒரு யூதனாய் இருக்கிறீர், எப்படி தாகத்திற்கு கேட்கலாம் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, நான் கொடுக்கிற தண்ணீரை குடிக்கிறவன் தாகமடைய மாட்டான். அப்படி ஆண்டவர் தாகத்திற்கு தருகிறேன் என்று சொன்னவர் நான் தாகமாய் இருக்கிறேன் என்று சிலுவையிலே கதறுகிற ஒரு குரலை நாம் கேட்க முடிகிறது. சாதாரண ஒரு மனிதனாய் சிலுவையிலே ஆண்டவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய மனித தன்மையை சற்று நாம் திரும்பி பார்க்க வேண்டும். அவர் கடவுளுடைய குமாரனாய் இருந்தும் மனித தன்மையோடு செயல்படுகிற சில காரியங்களை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால், இயேசுநாதர் எல்லா அற்புதங்களையும் செய்திருக்கலாம். ஆனால் படகிலே படுத்து தூங்கின ஒரு அனுபவத்தை நாம் பார்க்கிறோம். அது அவருடைய மனித தன்மையை காண்பிக்கிறது. இன்னொரு பக்கத்தில் 40 நாட்கள் உணவின்றி இருந்த ஆண்டவர் பசியோடு இருப்பதை பார்த்து சத்துருவானவன் அவருக்கு சோதனையை கொடுத்தான் என்பதை காண்கிறோம். அந்த பசி என்பது மனித தன்மையை உணர்த்துகிறது. இன்னொரு பக்கத்தில் லாசரு மரித்து போன பொழுது ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, இவன் மரிக்கவில்லை என்று சொன்னாலும் அவர் ஆவியில் கலங்கினவராய் இயேசு கண்ணீர் விட்டார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ஆவியில் கலங்கி கண்ணீர் விட்ட அந்த அனுபவம் அவருடைய மனித தன்மையை காண்பிக்கிறது. இனி கெத்செமனே தோட்டத்தில் அடுத்த நாள் படப்போகிற பாடுகளை நினைத்து கண்ணீர் விட்டு அழுது, இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் என்று சொன்ன அந்த வார்த்தை என்பது ஆண்டவருடைய மனித தன்மையை காண்பிக்கிறது. இப்படி ஆண்டவர் சாதாரண ஒரு மனிதனாய் சிலுவையில் தொங்குகிற அந்த அனுபவத்தை பார்க்கிறோம். அவர் கடவுளுடைய குமாரனாய் இருந்தும் நம்முடைய பாவங்கள் அவர் மீது வந்தபடியால் அவர் பாவியாகிய ஒரு மனிதனாய் சிலுவையிலே தொங்குகிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். நம்முடைய பாவம் அவருக்குள்ளாய் சென்றபடியால் நாம் பட வேண்டிய பாடுகளை ஆண்டவர் படுகிறார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆகவே இந்த நாளிலே இயேசுநாதர் ஒரு சாதாரண மனிதனாய் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிற ஒரு காட்சியை தான் நான் பார்த்து கொண்டிருக்கிறோம். யோவான் 19வது அதிகாரம் 30வது வசனத்திலே இயேசு காடியை வாங்கின பின்பு என்ற ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசுநாதர் மனித தன்மையோடு அந்த காடியை, கசப்பு நிறைந்த அந்த காடியை வாங்கி குடித்தார் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆகவே இயேசுடைய மனித தன்மையை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள முடியும். பரிசுத்த வேதாகமத்திலே பலரும் தாகத்தோடு இருந்த அனுபவங்களை நாம் வேதத்திலே பார்க்க முடியும். சிம்சோன் ஒரு தாடை எலும்பினால் 1000 பேரை கொன்ற பின்பு தாகமாய் இருக்கிறேன் என்று வேதனைப்பட்ட ஒரு அனுபவத்தை நாம் காண முடிகிறது. சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 15வது வசனத்திலே, என் பலன் ஓட்டை போல் காய்ந்தது, என் நாவு மேல் வாயோடு ஒட்டி கொண்டது, என்னை மரண துளியிலே போடுகிறீர் என்ற ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 3வது வசனத்திலே, நான் கூப்பிடுகிறதுனால் என் தொண்டை வறண்டு போயிற்று என்று சங்கீதக்காரன் இயேசுநாதரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகளை பார்க்க முடிகிறது. இந்த கோணத்தில் நாம் சிந்தித்தோம் என்றால் வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாய் ஆண்டவர் தாகமாய் இருக்கிறேன் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஒரு பக்கம் மனித தன்மை, இன்னொரு பக்கம் தீர்க்கதரிசிகள் சொன்ன வார்த்தை, இவை இரண்டையும் ஒன்றோடு இணைத்து பார்த்தால் ஆண்டவர் அடைந்த தாகம் உண்மையான ஒரு தாகம். ஏதோ கடமைக்காய் ஆண்டவர் சொன்னதல்ல, வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாக ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய உடலில் இருந்த பலகீனத்தின் நிமித்தமும் உடலில் இருக்கின்ற அந்த தண்ணீர் குறைவினால் ஏற்பட்ட அந்த தாகத்தை குறித்தும் ஆண்டவர் மிக தெளிவாய் இந்த இடத்துல சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இயேசுநாதர் அடைந்த தாகம் என்பது ஒரு உண்மையான மனிதன் அடையக்கூடிய ஒரு தாகம். அந்த தாகத்தினாலே ஆண்டவர் நா வறண்டவராய் தாகமாய் இருக்கிறேன் என்று சொல்லுவதை பார்க்க முடிகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு தாகம் ஆண்டவருக்கு இருக்கிறது. உலக மக்கள் எல்லாரும் மீட்படைய வேண்டும் என்ற தாகம் ஆண்டவருக்குண்டு. அந்த தாகம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நீங்களும் நானும் ஆண்டவருக்குள் வர வேண்டும், ஆண்டவருடைய மீட்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் இயேசுநாதர் தன்னுடைய காலத்துக்கு பிறகு அவர் பரத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகின்ற நேரத்திலே தன்னுடைய சீடர்களை அழைத்து உலகமெல்லாம் போய் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள் என்று சொன்னார். அந்த தாகம் ஆண்டவருக்குள் இருந்தது. மீட்பை சிலுவையிலே ஆண்டவர் முடித்தாலும் உலக மீட்பிற்காய் உலகம் முழுவதும் ஆண்டவருடைய சுவிசேஷம் போய் சேர வேண்டும். எப்பொழுது அந்த சுவிசேஷம் உலகம் முழுவதும் போய் சேருகிறதோ அன்றுதான் ஆண்டவருடைய தாகம் முழுமையடையும். ஆகவே நீங்களும் நானும் அந்த தாகத்தை நிறைவேற்றுவதற்காய் உலகம் முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துச் சொல்ல வேண்டிய ஒரு கடமைக்குள்ளாக, ஒரு கட்டாயத்திற்குள்ளாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த வார்த்தைகளை கேட்கிற உங்களை பார்த்து நான் சொல்லுகிற ஒன்றே ஒன்றுதான், நம்முடைய மீட்பரின் ஆத்மீக தாகம் என்பது சிலுவையோடு முடிந்து போனது அல்ல. இனி உலகம் முழுவதும் இருக்கின்ற அனைத்து மக்களும் சுவிசேஷத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் பரலோகத்திலே ஆண்டவரோடு கூட வாழுகின்ற அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தாகம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றால் நீங்களும் நானும் ஆண்டவருக்காய் சிலுவை சுமக்க வேண்டும். ஆண்டவருக்காய் சிலுவையை எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும். அப்படி எடுத்து சென்றால் மட்டுமே ஆண்டவருடைய தாகம் நிறைவேறும். ஆகவே மனிதனாய் ஆண்டவர் தாகமடைந்தாலும் இன்று கடவுளுடைய குமாரனாய் ஆண்டவருக்கு இருக்கின்ற ஒரே ஒரு தாகம் எல்லாரும் மீட்படைய வேண்டும். அந்த மீட்பின் சத்தியத்தை உலகத்திற்கு எடுத்துச் செல்லுகின்ற உன்னத பணியை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதை நாம் நிறைவேற்றுவோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிடம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். இரக்கம் நிறைந்த எங்கள் பரலோகத்து நல்ல ஆண்டவரே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நேரத்திற்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் சிலுவையிலே மொழிந்த ஐந்தாவது வார்த்தையை குறித்து நாங்கள் சிந்தித்தோம். உலக விளக்கத்தின்படி நாங்கள் தாகமடைந்தாலும் இயேசுநாதர் அடைந்த தாகத்திற்கு இரண்டு அர்த்தங்கள். ஒன்று, ஆண்டவர் மனிதனாய் தாகமடைந்தீர். இன்னொன்று, வேத வாக்கியங்கள் நிறைவேறும்படியாய் நீ தாகமடைந்தீர். உம்முடைய தாகத்தை நிறைவேற்றுகின்ற கருவிகளாய் நாங்கள் மாறுவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வீராக. இந்த நாளிலும் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் நிற்கிறோம். ஆண்டவருடைய வழிநடத்தல் பாதுகாவல் எங்களோடு கூட இருக்கட்டும். இந்த வார்த்தைகளை சிந்தித்து அதற்கேற்றபடி நாங்கள் நடக்க ஆண்டவர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள் என மிகவும் பிரியமானவர்களே, ஒரு விசை கூட உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் சிலுவையிலே தாகமடைந்ததை குறித்து நாம் சிந்தித்தோம். அன்று சமாரியா பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொன்னார், தாகத்திற்கு கொடு என்று சொல்ல. ஆனால் ஆண்டவர் அந்த இடத்திலே தண்ணீர் வாங்கி குடித்ததாய் சொல்லப்படவில்லை. ஆனால் ஆண்டவருடைய தாகம் அந்த இடத்துல எங்கே நிறைவேறினது? சமாரிய பெண் அந்த கிராமத்திற்கு சென்று தன்னுடைய அனுபவத்தை பகிர்ந்து கொண்டு, என்னை குறித்து ஆண்டவர் சொல்லி இருக்கிறார், வந்து பாருங்கள் என்று சொல்லி சுவிசேஷத்தை சொன்ன பொழுது ஆண்டவருடைய தாகம் அங்கே நிறைவேறினது. நீங்களும் நானும் ஆண்டவருடைய கரத்திலே அவருடைய கருவியாய் இருக்கிறோம். உலகத்திற்கு சுவிசேஷம் சொல்லுகின்ற அந்த கடமையை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த கடமை எப்பொழுது நிறைவேற்றப்படுகிறதோ அப்பொழுது ஆண்டவருடைய தாகம் நிறைவேற்றப்படும். சிலுவையிலே இயேசுநாதருடைய தாகம் நிறைவேறி முடிந்தது. இனி அவருக்கு இருக்கின்ற இந்த சுவிசேஷ தாகம் நிறைவேற வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் ஆண்டவருடைய வேதத்தை சுமந்து கொண்டு உலகத்திலே நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். அப்படி ஒரு நாளை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். நீங்களும் நானும் சிலுவையை சுமக்க ஆயத்தப்படுகின்ற பொழுது ஆண்டவருடைய தாகம் முழுமையாய் தணிக்கப்பட்டு உலகம் முழுவதும் ஆண்டவரை பற்றி கொள்ளுகின்ற ஒரு விசுவாசத்திற்குள்ளாய் வரும். அப்படிப்பட்ட நம்பிக்கையோடு முன்னேறி செல்வோம். ஆண்டவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.